வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ எல்லா ஸ்கூல்லேயும் இந்த ஒரு புது ஸ்கீம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக தான் நம்மளோட சேனலில் சொல்ல போகிறேன். என்னோடய சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கம் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஓகே, இந்த ஸ்கீமை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாமா? அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ க்ரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து APAAR கார்டுன்னு சொல்லிட்டு நான் டைப் பண்ணணும். இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு அந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ நான் APAAR card type பண்ணிட்டு என்டர் கொடுத்தேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வெப்சைட்டே உங்களுக்கு அதுதான் ஷோ ஆகும். ஸோ இந்த மாதிரி தான் வெப்சைட் இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த வெப்சைட்டில் எதுக்காக இது கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, முழுக்க முழுக்க குழந்தைங்களுக்கு கொண்டு, அதாவது பள்ளிகளில் படிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களோட மொத்த டீட்டெயிலும் இந்த ஒரு கார்டுலேயே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். இன்க்ளூடிங் அவங்களோட education, sports and extra curricular activities எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பங்களிப்பு எவ்வளோ இருக்குன்றது A to Z அவங்களோட படிப்பு விஷயத்துலேருந்து விளையாட்டு விஷயம் வரைக்கும் எல்லாமே லைக் இப்போ நாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா ஆதார் கார்டு, சிமிலர்லி சேம் தான். அந்த குழந்தைங்களுக்கு பள்ளியில் படிக்க, பள்ளியிலேருந்து காலேஜ் வரைக்குமே அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் அவங்களோட எஜுகேஷனை பற்றின எல்லா டீட்டெயிலும் அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் கெட் பண்ணிக்கலாம், சரிங்களா? தெரிஞ்சிக்கலாம். ஸோ அந்த கார்டு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸோ இதுதான் வெப்சைட்டு. வெப்சைட் இப்படி தான் இருக்கும். கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு APAAR கார்டுன்னு இருக்கும். லைக் இது பார்த்திங்கன்னா சிமிலர்லி ஆதார் கார்டு மாதிரி தான் இருக்கும் இல்லையா? ஸோ ஜஸ்ட் கொஞ்சம் சிமிலராக வந்து அதோட அலைன்மெண்ட்ஸ் எல்லாமே மாறி இருக்கும். மற்றபடி சேம் தான். என்னென்னா QR code உங்களுக்கு அடிஷ்னலாக கொடுத்துருப்பாங்க. அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி அந்த ஸ்டூடெண்ட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இதை பற்றி சொன்னீங்க, எப்படி இதை வந்து நான் வாங்கணும், என் ஸ்டூடெண்ட் என் பசங்க இருக்காங்க, இல்லை என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு எப்படி நான் இது பண்ணணும், அப்ளை பண்ணணும், எப்படி நான் சொல்கிறது அப்படின்னா கவலையே வேண்டாம். நான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் ஃபுல்லாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதோட பெனிஃபிட்ஸ் பார்த்துடலாமா? ஸோ நான் சொன்ன மாதிரி ரெகக்னைஸ் லேர்னிங் அச்சீவ்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க அச்சீவ்மெண்ட்ஸ் எது எது இருக்கோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்டு மூலிமா நீங்கள் பார்த்துக்கலாம். Allow students to choose own learning path, இவங்களுக்குன்னு தனியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு எஜுகேஷன் பாத்தை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்க முடியும். ஏன்னா இதன் மூலிமா இது கவர்மெண்ட்டோடுன்றதுனால இதன் மூலிமா நிறைய உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும், சரிங்களா? ஹையர் எஜுகேஷனில் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயமாகவே இருக்குது. அடுத்து enable students mobility and academy flexibility. நான் சொன்ன மாதிரி எஜுகேஷன் ரிலேட்டடாகவும் கண்டிப்பாக இது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸில், ஃபேமிலியில் யாராச்சும் பசங்க இருக்காங்க, பொண்ணுங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோ முதல்ல நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? ஓகே, இப்போ நான் நீங்கள் கேட்ட நீங்கள் எல்லாமே மனசில் நினச்சிட்ருப்பீங்க எப்படி இதை அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேட்டிங் பேரண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இந்த விஷயத்தை பற்றி அவங்களுக்கு நாங்கள் சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இதை பற்றி குழந்தைங்களுக்கும் சொல்லுங்கள், நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான ஃபார்மை வந்து ரெஸ்பெக்டிவ் ஸ்கூல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போய் கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ கேட்டு வாங்கி அந்த ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து அடுத்த நெக்ஸ்ட் ஆஃபீஸுக்கு அனுப்புவாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஓகே ஆகிடுச்சு அப்படின்னா செப்பரேட்டாக அவங்க குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார்டு ஜென்ரேட் ஆகும், APAAR கார்டுன்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து அது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டிஜிலாக்கர். ஸோ மோஸ்ட்லி டிஜிலாக்கர் பற்றி நான் வீடியோ போடலை. ஆனால் டிஜிலாக்கர்ன்றது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஆப்பு. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லோரும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதிலே உங்களுக்கு A to Z இருக்கும், சரிங்களா? அதனால் அந்த டிஜிலாக்கரில் இதை அப்லோட் பண்ணிவிடுவாங்க, நீங்கள் கெட் பண்ணிக்கலாம், சரிங்களா? நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருந்தா, இல்லைனா கூட நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணுன்றதை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரியா? Okay, what is APAAR? So அப்பாரை பற்றி இங்கே சொல்லியிருக்காங்க. இதோட எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்தீங்கன்னா automated permanent academy account registry, சரிங்களா? இந்த கார்டோட பேர். ஸோ இதுக்கு மோஸ்ட்லி எதுக்காக யூஸ் பண்ணுறது நான் ஆல்ரெடி ப்ரீவியஸாக சொல்லியிருக்கேன். அடுத்து வந்து இதோட benefit. So A to Z எல்லாமே கொடுத்துருக்காங்க. நான் இதை படிக்கணும் அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். அதனால் இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இதை நீங்கள் கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் then உங்கள் குழந்தைங்களும் படிக்கிறாங்க அப்படின்னா ஸோ மறக்காமல் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணி இந்த கார்டை வாங்கிக்கோங்க. இதனால் நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோ அடிக்க உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பல தகவலோடு சந்திக்கிறேன். அதுவரை உங்களுக்கு விடைபெறுவது சக்தி. பாய்.